நம்மளோட வாழ்க்கையில சில நேரங்கள்ல நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய சில விஷயங்களை தான் நம்ம ஆசைப்படுவோம். அந்த விஷயங்கள் கூட நமக்கு கிடைக்காம தட்டி போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நேரங்கள்ல நம்மளோட மனம் ரொம்பவே வேதனையா இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல உங்களை அமைதியாகவும் நம்பிக்கையோடையும் வச்சுக்கிறதுக்கு இந்த கதையை கேளுங்க. வணக்கம் and welcome to Pavis life changing stories. வாழ்க வளமுடன். பல நல்ல குணங்கள் கொண்ட மன்னர் ஒருத்தர் இருந்தார். ஆனா அவருக்கு கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லை. ஒரு நாள் அந்த மன்னர் நாட்டு நிலைமையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக மாறு வேடத்துல நகர்வலம் போனாரு. அப்ப நகரத்துல ரெண்டு யாசகர்கள் பிச்சை எடுக்கிறத பார்த்தாரு. ஒருத்தர் கடவுள் பேரை சொல்லி பிச்சை கேட்டாரு, இன்னொருத்தர் அரசரோட பேரை சொல்லி பிச்சை கேட்டாரு. அரசர் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தன்னோட சேவகர்கள் கிட்ட அந்த ரெண்டு பேரையும் தன்னோட அவைக்கு அழைச்சிட்டு வர சொல்லி ஆணையிட்டாரு. அவங்களும் அந்த ரெண்டு யாசகர்களையும் அவைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அரசர் அவங்க கிட்ட, நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிறத நான் பார்த்தேன். ஒருத்தர் அரசர் பேரை சொல்லியும் இன்னொருத்தர் கடவுள் பேரை சொல்லியும் பிச்சை எடுக்க காரணம் என்னன்னு கேட்டாரு. அதுக்கு கடவுள் நம்பிக்கை கொண்ட அந்த யாசகர், அரசே, இந்த உலகம் முழுவதையும் காக்கிறது இறைவன் தான். இறைவனோட அருளால மட்டும்தான் ஒருத்தன் செல்வந்தன் ஆக முடியும். அதனாலதான் இறைவன் பேரை சொல்லி பிச்சை கேட்கிறேன்னு சொன்னாரு. இன்னொரு யாசகர், அரசே, இறைவன் கண்ணுக்கு தெரியாதவர். கண்ணுக்கு தெரிந்த அரசரால் மட்டும்தான் ஒருத்தரை செல்வந்தன் ஆக்க முடியும். அதனாலதான் அரசர் பேரை சொல்லி பிச்சை கேட்கிறேன்னு சொன்னாரு. அரசர் ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு தன்னோட அமைச்சர்கிட்ட இது பத்தி ஆலோசனை பண்ணாரு. அவரோட அமைச்சரும், அரசே, முதல் யாசகர் சொன்னதுதான் சரி.
The omens are grave, Minister. What say the scrolls? They counsel caution, my liege. A hasty move invites ruin.
இறைவனோட அருள் இருந்தாதான் அரசரோட உதவியை பெற முடியும்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசரும் இறைவனோட அருளா இல்ல அரசனோட அருளான்னு சோதிச்சு பார்க்க தீர்மானம் பண்ணாரு. கொஞ்ச நாட்கள்ல அந்த நாட்டுல உள்ள கோவில்ல திருவிழா ஆரம்பிச்சுது. அன்னைக்கு அரசர் குடிமக்களுக்கு சில பரிசுகள் கொடுக்க போறதா அறிவிப்பு விடுத்தாரு. பரிசை பெறத்துக்காக குடிமக்கள் எல்லாருமே திரண்டு வந்தாங்க. அவங்கள அந்த இரண்டு யாசகர்களும் வந்திருந்தாங்க. அரசர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புதிய துணியையும் அது கூடவே ஒரு பரங்கிக்காயையும் பரிசா கொடுத்தாரு. அரசரோட பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறவருக்கு மட்டும் பரங்கிக்காய்க்குள்ள தங்க வைர நகைகளை வச்சு பரிசா கொடுத்தாரு. கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறவருக்கு எல்லாரையும் போல துணியையும் பரங்கிக்காயையும் மட்டும் பரிசா கொடுத்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அரசர் ஒரு நாள் நகர்வலம் போனாரு. அங்க அரசர் பேரை சொல்லி பிச்சை எடுத்தவரு சாலை ஓரத்துல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கதை பார்த்த அரசருக்கு வியப்பா இருந்துச்சு. நாம இவனுக்கு பரங்கிக்காய்க்குள்ள தங்க வைர நகைகளை வச்சு கொடுத்தோம், இவன் பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு அரசர் யோசிச்சாரு. உடனே அரசர் அந்த யாசகர்கிட்ட, நான் அன்னைக்கு உனக்கு பரிசு கொடுத்தேன்ல, அதுக்கப்புறமும் நீ பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த யாசகர், அரசே, நீங்க அன்னைக்கு ஒரு பரங்கிக்காய பரிசா கொடுத்தீங்க. அதை நான் 5 வெள்ளி காசுக்கு ஒருத்தனுக்கு வித்துட்டேன்.
அந்த 5 வெள்ளி காசுகளை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் நான் சாப்பிட முடியும்? அதனால மறுபடியும் பிச்சை எடுக்க வந்துட்டேன்னு சொன்னாரு. அதை கேட்ட உடனே அரசருக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. அடே மூடனே, நான் உனக்கு பரிசு கொடுத்த பரங்கிக்காய்க்குள்ள தங்க வைர நகைகளை வச்சிருந்தேனே, நீ அதை வெட்டி பார்க்கலையா? பார்த்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு அவனை திட்டிட்டு அங்கிருந்து நகர்ந்து போனாரு. கொஞ்ச தூரத்துல ஒரு செல்வந்தனை பார்த்தாரு. அந்த நபர் இறைவன் பேரை சொல்லி யாசகம் கேட்டவருங்கிறத அரசர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் பக்கத்துல போய், ஐயா, நீங்க முன்னாடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, இப்ப எப்படி செல்வந்தன் ஆகுனீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த செல்வந்தன், அரசே, நான் என் அப்பா இறந்த தினத்துல சிலருக்கு இறைவன் பேரை சொல்லி அன்னதானம் செய்வேன். அன்னைய தினத்துல ஒருத்தங்கிட்ட 5 வெள்ளி காசு கொடுத்து ஒரு பரங்கிக்காய வாங்கினேன். அதை சமைக்கிறதுக்காக வெட்டினப்போ அதுக்குள்ள தங்க வைர நகைகள் இருக்கிறத பார்த்தேன். இறைவன் அருளால இன்னைக்கு நான் செல்வந்தன் ஆயிட்டேன்னு சொன்னாரு. இறைவனோட அருள் இல்லாம வாழ்ற இந்த வாழ்க்கையில எந்த வளமும் பெற முடியாதுங்கிறத அரசர் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. நாம நல்லாட்சி செய்யறதுக்கும் இறைவன் அருள் தான் காரணங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டாரு. நல்ல மனம் படைச்சவங்களுக்கு இறைவனோட அருள் எப்பவுமே இருக்கும். நான் என்னோட வாழ்க்கையில யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சது கிடையாது. நல்ல மனசோட தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதை தான் செய்யறேன். ஆனாலும் இறைவன் எனக்கு கருணை காட்ட மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இந்த கதையை கேளுங்க. ஒரு நாள் மன்னர் ஒரு கோவில்ல தன்னோட பிறந்த நாளுக்காக அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஏழை ஒருத்தர் அந்த வரிசையில வந்து நின்னாரு. அவரை பார்த்த மத்தவங்கெல்லாம் முகம் சுளிச்சு ஒதுங்கி நிக்கவும் அதை உணர்ந்த அந்த ஏழை வரிசையில நிக்காம ஒதுங்கி நின்னாரு. நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. இவர் தள்ளி நின்னதுனால இவருக்கு பின்னால வந்தவங்க எல்லாரும் அன்னதானம் வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. இவரோட மனசுக்குள்ள ஒரு சோகம், எல்லாருக்கும் தர்ற அன்னதானம் கூட நமக்கு கிடைக்க எவ்வளவு காத்திருக்க வேண்டியிருக்கு, எவ்வளவு போராட வேண்டியிருக்கு, எவ்வளவு இழி சொல், எவ்வளவு அவமானம், போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ இப்படி தவிக்கிறோம் அப்படின்னு தான் விதியை நினைச்சு நொந்துகிட்டாரு. சாயந்தரம் வர காத்திருந்து பார்த்தாரு. ஒன்னும் கிடைக்கல. சரி, நமக்கு இன்னைக்கு பட்டினி தான் எழுதியிருக்கு போல. அப்ப நீ ஆண்டவா, என்னை ஏன்பா இப்படி ஒரு இழு பிறவியா பிறக்க வச்சேன்னு கோபுரத்தை பார்த்து மனசுல உள்ள குமுறலை சொல்லிட்டு கோவில் பக்கத்துல உள்ள குளத்தங்கரையில போய் உட்கார்ந்தாரு. குளத்து நீரை கையில எடுத்து முகத்தை கழுவிட்டு படியில சோர்வா உட்கார்ந்திருந்தாரு. அந்த நேரம் அன்னதானம் கொடுத்து முடிச்ச ராஜா அந்த படித்துறையில காலார நடந்து வந்தாரு. என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னு ஒரு 10 அடி தூரத்துல இருந்து குளத்துல தான் முகத்தை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஏழைக்கிட்ட கேட்டாரு. கேட்டது மன்னன்னு தெரியாம, ஊரே சாப்பிட்டுச்சு, என் தலையில இன்னைக்கு பட்னின்னு எழுதிருக்கு போல ஐயா அப்படின்னு விரக்தியா முகத்தை திருப்பாமலேயே குளத்து நீரை பார்த்துக்கிட்டே பதில் சொன்னாரு அவரு. அவர் சொன்ன பதில கேட்ட மன்னனோட மனம் அப்படியே உருகிடுச்சு. என் பிறந்த நாள்ல ஊர் மக்கள் யாருமே பசியோட தூங்கக்கூடாதுன்னு தானே அன்னதானம் ஏற்பாடு பண்ண, ஒரு அப்பாவி ஏழைக்கு இப்படி சாப்பாடு கிடைக்காம போயிடுச்சேன்னு அவன் பக்கத்துல போய் அவன் தோள்ல கைய வச்சு, மன்னிச்சிடுப்பா, ரொம்ப பசிக்குதா உனக்குன்னு கேட்டாரு.
குளத்து நீர்ல தலையில கிரீடம், காதுல குண்டலம், நெத்தியில திருநீரு, முகத்துல வாஞ்சைன்னு மன்னர் தெரிய திடுக்கிட்டு எழுந்தாரு அந்த மனுஷன். மன்னா, நீங்கன்னு தெரியாம உட்கார்ந்துகிட்டே பதில் சொல்லிட்டேன், மன்னிக்கணும் அப்படின்னு பதர்னான். அவனோட பதட்டத்தை கண்டு மன்னர் பலமா சிரிச்சிட்டு, வா, இன்னைக்கு நீ என்னோடையும் அரசியோடையும் விருந்து சாப்பிட போற அப்படின்னு அவனை பேச விடாம அழைச்சிட்டு போய் அவரோட தேர்ல ஏத்திக்கிட்டு அரண்மனைக்கு போனாரு. அரண்மனைக்கு போய் சேர்ந்ததும் போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு தனக்குன்னு வாங்கி வச்சிருந்த புதிய ஆடைகள்ல ஒண்ணு அவனுக்கு கொடுத்தாரு. குளிச்சு புத்தாடை அணிஞ்சுக்கிட்டு வந்தான். குளிச்சுட்டு வந்தவனுக்கு அறுசுவை விருந்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கையில ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொடுத்தாரு. இன்னையிலிருந்து நீ ஏழை கிடையாது, இந்த பணத்தை வச்சு நீ விரும்புற தொழிலை நேர்மையா செஞ்சு கௌரவமா வாழணும்னு வாழ்த்தினாரு. அது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த ஏழையோட கண்கள்ல கண்ணீர் தாரை தாரையா வழிஞ்சுது. ஏன்பா அழுற அப்படின்னு ராஜா கேட்க, நான் இது நாள் வரைக்கும் பிறவி ஏழைன்னு மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தேன் மன்னா, இந்த தருணம் தான் நான் ஒரு பிறவி முட்டாள்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னான். உடனே மன்னர் ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்கவும், வாழ்க்கையில இன்னைக்கு தான் முதல் முறையா கோபுரத்தை பார்த்து என்னை ஏன் இப்படி வாழ வச்சிருக்கேன்னு ஆண்டவன் கிட்ட கேட்டேன். கேட்ட கொஞ்ச நிமிஷத்திலேயே உங்களை அனுப்பி என் தலையெழுத்தையே மாத்திட்டாரு. கடவுள்கிட்ட கேட்டா நாம கேட்டதை விட இன்னும் பல மடங்கு தருவாருன்னு இன்னைக்கு வரைக்கும் புரியாம ஒரு முட்டாளாத்தானே இருந்திருக்கேன்னு சொல்லி அழுதான். நமக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா சராசரியை விட மிகச்சிறந்த ஒண்ணு நமக்காக கடவுள் தரப்போறாருன்னு நீங்க நம்புங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சும்மாவா சொன்னாங்க? நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். விவசாயி ஒருத்தருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்தது. பல வருஷ பிரார்த்தனைக்கு அப்புறம் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருந்தது. குழந்தை பிறந்த சந்தோஷத்தை கொண்டாட தன்னோட சக்தியையும் மீறி சொந்தக்காரங்களுக்கும் கிராமத்துல உள்ளவங்களுக்கும் விருந்து கொடுத்தாரு அந்த விவசாயி. அந்த நேரம் பார்த்து யாசகம் கேட்டு துறவி ஒருத்தர் அவர் வீட்டுக்கு பக்கத்துல வந்து நின்னாரு. துறவியை பார்த்த விவசாயி அவரை கையெடுத்து கும்பிட்டு உள்ள அழைச்சு, ஐயா, பல வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது, அதுக்கு நீங்க தான் நல்ல பேரா வைக்கணும்னு சொல்லவும் துறவியும் அதுக்கு சம்மதிச்சாரு. உள்ள வந்து குழந்தையோட முகத்தை பார்த்த துறவி ஆச்சரியத்துல அதிர்ந்து போய் அப்படியே நின்னுட்டாரு. துறவியோட முகத்தை பார்த்துட்டு விவசாயியும் பதறி போய், ஐயா, ஏதாவது பிரச்சனையா, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, இந்த குழந்தை ரொம்ப அதிர்ஷ்டமான குழந்தை. இதோட 18வது வயசுல இந்த நாட்டோட இளவரசிய திருமணம் பண்ணி இந்த நாட்டுக்கே ராஜாவாகிற யோகம் பொருந்தின குழந்தைன்னு சொன்னாரு. இதை கேட்ட விவசாயி ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. கூடியிருந்தவங்க எல்லாருமே இதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அவங்க மூலமா கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் இந்த செய்தி பரவுச்சு. குழந்தைய பார்க்க தினமும் கிராமத்துல இருந்து ஒரு ஒருத்தரா வர ஆரம்பிச்சாங்க.
ஒரு நாள் அந்த ராஜ்யத்தோட மன்னர் பக்கத்து நகரத்துக்கு வேட்டையாட போய்கிட்டு இருந்தாரு. காட்டுல வழி தவறி அந்த கிராமம் இருக்கிற காட்டு பகுதிக்கு வந்து சேர்ந்தாரு. பசியிலையும் தாகத்திலையும் தவிச்ச அந்த மன்னருக்கு துறவியோட குடிசை கண்ணுல பட்டுச்சு. அங்க போய் கொஞ்சம் தண்ணீர் கேட்டாரு. துறவியும் தண்ணீர் கொடுத்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க சொல்லி அவரை உட்கார வச்சாரு. அப்ப அந்த கிராமத்தை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமா போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க எங்க போய்கிட்டு இருக்காங்கன்னு துறவி கிட்ட கேட்டாரு மன்னர். இந்த கிராமத்துல ஒரு அதிர்ஷ்டமான குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு துறவி பதில் சொன்னாரு. என்ன அப்படி ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு மன்னர் கேட்கவும், துறவி அந்த குழந்தை அதோட 18வது வயசுல இந்த நாட்டோட இளவரசிய திருமணம் பண்ணி பிற்காலத்துல இந்த ராஜ்யத்துக்கே ராஜாவாக போகுதுன்னு பதில் சொன்னாரு. மன்னருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. நான் தான் இந்த நாட்டோட மன்னன், நான் என்னோட மகளை ஒரு சாதாரண விவசாயியோட மகனுக்கு எப்படி திருமணம் செய்து கொடுப்பேன்னு கோபமா கத்துனாரு. அதுக்கு துறவியும், மன்னா, அதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும், ஆனா நான் சொல்றது நடக்காம இருக்காதுன்னு பதில் சொன்னாரு. ராஜாவுக்கு அளவுக்கு அதிகமான கோபம் வந்துருச்சு. அப்படி ஒரு வேளை நீங்க சொல்றது நடந்தா நீங்க என்ன சொன்னாலும் மறுக்காம நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வேகமா போயிட்டாரு. அரண்மனைக்கு வந்து சேர்ந்த மன்னர் ஒருவேளை துறவி சொன்னது மாதிரி நடந்துட்டா என்ன செய்யறதுன்னு குழப்பத்துல இருந்தாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சு ஒரு முடிவெடுத்தாரு. மறுநாள் காலையில எழுந்து ஒரு வியாபாரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த விவசாயியோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. அவரை பார்த்துட்டு அந்த விவசாயி, நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க, ராஜாவோ, நான் பக்கத்து நகரத்துல வாழ்ற ஒரு வைர வியாபாரி, என்கிட்ட அளவுக்கு அதிகமான நிலங்களும் சொத்துக்களும் இருக்கு, ஆனா அதை ஆள்றதுக்கு தான் ஒரு குழந்தை இல்லை. உங்களுக்கு அதிர்ஷ்டமான குழந்தை பிறந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதனால உங்களோட குழந்தைய பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னாரு. குழந்தைய பார்த்ததுக்கப்புறம் விவசாயி கிட்ட, நீங்க இந்த குழந்தைய வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும், ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை, இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் நல்லா வளர்ப்பேன்னு சொல்லவும் அவரோட மனைவி, வேண்டாம், நாங்கள் குழந்தைய கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்தாங்க. அதுக்கப்புறம் மன்னர், நீங்க அந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்தா என்னோட சொந்த மகனை போல பார்த்துக்குவேன், அவனுக்கு எந்த குறையும் இல்லாம நல்லா படிக்க வச்சு ரொம்ப புத்திசாலி பையனா வளர்ப்பேன், என்னோட சொத்துக்கள் எல்லாமே நான் இறந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு தான் போய் சேரும்னு அவங்களுக்கு ஆசை காட்டினாரு. கொஞ்ச நேரம் யோசிச்ச விவசாயியும் அவரோட மனைவியும் அவங்களோட குழந்தைய அந்த விவசாயியும் அவரோட மனைவியும் கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கப்புறம் அவங்களோட குழந்தை அவங்க கிட்ட இருக்கிறத விட அந்த வியாபாரி கிட்ட இருந்தா நல்லா வளர்வான் அப்படின்னு நினைச்சு குழந்தைய கொடுக்க ஒரு நிபந்தனையோட சம்மதிச்சாங்க.
அதன்படி அவங்க 18வது வயதுல அவங்க கிட்டேயே அந்த குழந்தைய திரும்ப ஒப்படைக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. நிபந்தனைக்கு சரின்னு சம்மதிச்ச அந்த வியாபாரி அந்த குழந்தைய வாங்கிக்கிட்டு வேகமா ஒரு நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தாரு. அந்த குழந்தைய கொண்டு நதியில வீசிடலான்னு முடிவெடுத்திருந்தாரு. ஆனா அந்த குழந்தையோட முகத்தை பார்த்ததும் இந்த பச்சை குழந்தைய தான் கையால எப்படி கொல்றதுன்னு தன்னோட முடிவை மாத்திக்கிட்டு அதுக்கு பதிலாக சின்ன சின்ன மரத்துண்டுகளை எல்லாம் பொறுக்கி அதை கட்டி அது மேல குழந்தைய வச்சு நதியில விட்டு மிதக்க விட்டுட்டாரு. குழந்தை எப்படியும் இறந்துரும்னு மகிழ்ச்சியோட அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாரு அந்த மன்னர். ஆனா அந்த குழந்தை நதிக்கரையில பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு வியாபாரியோட பக்கத்துல போய் கரை ஒதுங்குச்சு. அந்த வியாபாரி அந்த குழந்தைய தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. அவருக்கு ரொம்ப நாளாவே குழந்தை இல்லாம இருந்ததுனால அந்த குழந்தைய தன்னோட சொந்த குழந்தை மாதிரி அவரும் அவரோட மனைவியும் வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த குழந்தைக்கு தயாளன்னு பேர் வச்சு பணக்காரங்களும் ராஜ வம்சத்தினரும் படிக்கிற குருகுலத்துல சேர்த்து படிக்க வச்சாங்க. தயாளன் ரொம்ப சிறப்பா வளர்ந்து வந்தான். எல்லார்கிட்டையும் அன்பாவும் பண்பாவும் புத்திசாலியாவும் நடந்துக்கிட்டான். தன்னோட குருவுக்கு ரொம்ப பிடிச்ச மாணவனா இருந்தான். இப்படியே நாட்கள் நகர்ந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த மன்னன் பக்கத்து நாட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். வழியில தான் படிச்ச குருகுலத்துல குருவை பார்த்து ஆசி வாங்கிட்டு போகலான்னு முடிவு பண்ண மன்னன் குருவை பார்க்கறதுக்காக குருகுலத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கதான் தயாளனும் படிச்சுக்கிட்டு இருந்தான். குருகுலத்துக்கு வந்து குருவை பார்த்து வணங்கினார் மன்னர். குருவும் மன்னருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு உபசரிச்சாரு. தயாளனை காட்டி, இவன் ரொம்ப புத்திசாலியான மாணவன், இவன் உன்னோட இருந்தா உனக்கு நிச்சயமா நன்மை கிடைக்கும்னு சொன்னாரு குரு. மன்னர் சரின்னு சம்மதிக்கவும் குரு பக்கத்து கிராமத்துல இருக்கிற தயாளனோட பெற்றோர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு உன்னோட அழைச்சிட்டு போன்னு சொன்னாரு. மன்னனும் சரின்னு தயாளனோட பெற்றோரை பார்க்க புறப்பட்டாரு. அங்க போய் தயாளனோட பெற்றோரை பார்த்த மன்னர் அவங்கள வெகுவா பாராட்டி அவனை தன்னோட அழைச்சிட்டு போறதுக்காக அனுமதி கேட்டாரு. அவங்களும் சரின்னு சம்மதிச்சாங்க. ஆனா தந்தையான அந்த வியாபாரி மன்னன் கிட்ட உண்மையை மறைக்கிறது சரியா இருக்காதுன்னு மன்னனை தனியா அழைச்சிட்டு போய், இவன் என்னோட குழந்தை இல்லை, ஆத்துல இருந்து கண்டெடுத்த குழந்தைன்னு சொன்னாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச மன்னரும் எந்த வருஷம் எப்ப அப்படின்னு விசாரிக்க தன்னால ஆத்துல விடப்பட்ட அந்த குழந்தை தான் இந்த தயாளன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த நேரம் மன்னனோட மனசுல ஒரு திட்டம் உருவானுச்சு. உடனே தயாளனை அழைச்சு, நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன், இப்ப என்னால திரும்பி போக முடியாது, உனக்கு ஒரு கடிதத்தை தரேன், அதை அவசரமா மகாராணி கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி அரசாங்க முத்திரை பதிச்ச ஒரு குடுவையில வச்சு கொடுத்தாரு. தயாளனும் பெற்றோர்கள் கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டு அரண்மனையை நோக்கி தன்னோட குதிரையில புறப்பட்டான். ரொம்ப நேரம் பயணம் செஞ்ச தயாளன் இரவு நேரத்துல ஒரு காட்டு பகுதியை வந்து சேர்ந்தான். ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்ததுனால பயண களைப்பாலையும் காட்டு விலங்குகளோட அச்சுறுத்தல் இருக்குமோங்கிற பயத்தாலையும் இரவு நேரம் இங்கேயே எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கிட்டு போகலான்னு முடிவு பண்ணான் தயாளன். கொஞ்சம் தூரத்துல அவன் கண்ணில் ஒரு வீடு பட்டுச்சு. அந்த வீட்டு பக்கத்துல வந்து உள்ள யாராவது இருக்கீங்களா அப்படின்னு குரல் கொடுத்தான். அவனோட குரலை கேட்டு ஒரு பாட்டி வெளியே வந்தாங்க. வந்தவங்க, யாருப்பா நீ, உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. அதுக்கு தயாளன், தாயே, நான் பக்கத்து கிராமத்துக்கு அரசாங்க வேலையா போகணும், இரவு நேரங்கிறதுனால இங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னான். உடனே அந்த பாட்டி ரொம்ப பரபரப்பா, இது கொள்ளையர்கள் வந்து போற இடம், இங்க தங்குனா உனக்கு பாதுகாப்பு இருக்காது, அதனால நீ வேற ஒரு இடத்துல தங்கிக்கன்னு சொன்னாங்க. ஆனா தயாளன், தாயே, இரவு நேரம் ஆயிருச்சு, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வீடு இங்க ஒன்று கூட தென்படலை, இந்த இரவு நேரத்துல காட்டுல உள்ள விலங்குகளால கூட என் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம், கொள்ளையர்கள் வந்தா பாத்துக்கலான்னு சொன்னான். அவன் மேல பரிதாபப்பட்ட அந்த பாட்டியும் அன்னைக்கு இரவு அவன் அங்க ஓய்வெடுக்க சம்மதிச்சாங்க. அந்த பாட்டி அவனுக்காக உணவு தயாரிச்சாங்க. அவனும் அவங்களுக்கு உதவி பண்ணான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்த களைப்புல ஆழ்ந்து தூங்கிட்டான் தயாளன். அந்த பாட்டிக்கு அவனை ரொம்பவே பிடிச்சு போச்சு. பாட்டி சொன்னது போல அன்னைக்கு இரவு கொள்ளையர்கள் அங்க ஓய்வெடுக்க வந்தாங்க. அவனை பார்த்து கோபப்பட்ட கொள்ளையர்கள் அவனை கொல்றதுக்கு வாளை உருவுனாங்க. அதை பார்த்த அந்த பாட்டி, அவன் ரொம்ப நல்லவன், அரசாங்க வேலையா பக்கத்து கிராமத்துக்கு போறான், இவனை ஒன்றும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்ல கொள்ளையர்களோட தலைவனும் சமாதானம் ஆனான். அந்த கொள்ளையர்களோட தலைவன் அப்படி என்ன அரசாங்க வேலையா போறான்னு கேட்டுட்டு அவன் பையில இருந்த கடிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சான். படிச்சு முடிச்ச உடனே அவனோட முகமே மாறிடுச்சு. அதை பார்த்த அந்த பாட்டி என்ன எழுதியிருக்காங்கன்னு கேட்க அந்த கொள்ளை கூட்ட தலைவனும் பாட்டிக்கு அந்த கடிதத்தை படிச்சு காட்டினான். அதுல இந்த கடிதத்தை கொண்டுகிட்டு வர்றவன் ரொம்ப ஆபத்தானவன், இவனால நம்ம ராஜ்யத்துக்கு ஆபத்து ஏற்பட போகுது, அதனால இவனை சூழ்ச்சி பண்ணி நான் உங்ககிட்ட அனுப்பி வச்சிருக்கேன், இவனுக்கு மரண தண்டனையை உடனடியா நிறைவேத்துங்க, அதுவும் நான் அங்க வந்து சேர்றதுக்கு முன்னாடியே, இப்படிக்கு மகாராஜான்னு எழுதியிருந்துச்சு. இதை கேட்டு அந்த பாட்டியும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. பல தடவை ராஜாவால பல கஷ்டங்களை அனுபவிச்ச அந்த கொள்ளை கூட்ட தலைவன் ராஜாவை பழி வாங்க நினைச்சு அந்த கடிதத்தை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வேறொரு கடிதத்தை எழுதி அந்த குடுவையில வச்சு அவனோட பையில வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இது எதுவுமே தெரியாத தயாளன் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் எழுந்து பாட்டிக்கு நன்றி சொல்லிட்டு தன்னோட பயணத்தை தொடர்ந்தான். அதுக்கப்புறம் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். மகாராணி கிட்ட தான் கொண்டு வந்த கடிதத்தையும் கொடுத்தான். அதை படிச்சு பார்த்த மகாராணிக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அந்த கடிதத்துல, இந்த கடிதத்தை கொண்டு வர்ற இளைஞன் ரொம்ப நல்லவன், புத்திசாலியானவன், இவனை நம்மளோட இளவரசிக்கு திருமணம் பண்ணி வைங்க, அதுவும் நான் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சு வைங்க, இப்படிக்கு மகாராஜான்னு எழுதியிருந்துச்சு. மந்திரி அழைச்சு கடிதத்தை சரிபார்க்க சொன்னாங்க மகாராணி. அவரும் இது உண்மையானதான்னு பரிசோதிச்சு பார்த்துட்டு இதுல மகாராஜாவோட முத்திரை இருக்கு, இது உண்மையான கடிதம் தான்னு தீர்மானம் பண்ணாரு. கடிதத்துல சொல்லியிருந்தது மாதிரியே மகாராணி தயாளனுக்கும் இளவரசிக்கும் சிறப்பா திருமணத்தை முடிச்சு வச்சாங்க.
எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு மகாராஜா நாடு திரும்பிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரம் தன்னோட மகளுக்கு திருமணம் ஆயிட்ட விஷயத்த கேள்விப்பட்டு வேகமா அரண்மனைக்கு வந்தவர் மகாராணி கிட்ட கோபமா கத்த ஆரம்பிச்சாரு. நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்டாரு. மகாராணியும் நீங்க சொன்ன மாதிரி தான் செஞ்சிருக்கேன்னு கடிதத்தை நீட்டினாங்க. கடிதத்தை படிச்சு பார்த்த மகாராஜாவுக்கு அதிர்ச்சியாவும் குழப்பமாவும் இருந்துச்சு. உடனடியா தயாளனை அழைச்சு, நீ ஒரு பொய்யானவன், என்னை ஏமாத்திட்ட, உன்னோட சுயநலத்துக்காக நான் கொடுத்த கடிதத்தை மாத்தி நீ தவறு செஞ்சிட்ட, அதுக்கான தண்டனை உனக்கு மரணம் தான், நான் உனக்கு மரண தண்டனை விதிக்க போறேன் அப்படின்னு கோபத்துல கத்துனாரு. ஏது மரியாதை அந்த தயாளன் என்ன நடக்கிறதுன்னு புரியாம நின்னுகிட்டு இருந்தான். அப்ப ஒரு காவலன் ஓடி வந்து, மகாராஜா, உங்களை பாக்குறதுக்காக ஒரு துறவி வந்திருக்காரு, அவர் உங்களை அவசரமா பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லவும் மன்னரும் வர சொல்லுங்கன்னு சொன்னாரு. துறவியை பார்த்த மன்னன் வணங்கினாரு. அதுக்கப்புறம் துறவி கிட்ட, சுவாமி நீங்க யாரு, ஏதோ அவசரமா பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்னு கேட்டாரு. துறவியும், மன்னா என்ன தெரியலையா, நான் பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு குழந்தைய பத்தி சொன்னேனே, அவன்தான் நான்னு சொன்னாரு. மன்னருக்கும் ஞாபகம் வந்துருச்சு. சுவாமி, நீங்க சொன்ன மாதிரியே இவன் என்னோட மகளை திருமணம் செஞ்சுக்கிட்டான், நீங்க சொன்னது போலவே நான் தோத்துட்டேன், இப்ப நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ சொல்லுங்க, அதை நான் செய்யறேன்னு சொன்னான். துறவியும், மன்னா இது கடவுளோட சித்தம், இவனை இந்த நாட்டோட அரசனாக்குறது அவரோட விருப்பம், அதை நீ நினைச்சாலும் நான் நினைச்சாலும் தடுக்க முடியாது, அதனால அவனை இந்த நாட்டோட அரசனா முடிசூட்டிடுன்னு சொன்னாரு. மன்னரும் சரின்னு சம்மதிச்சு தயாளனை அந்த நாட்டோட அரசனா முடிசூட்டினாரு. அதுக்கப்புறம் மன்னனை விட சீரும் சிறப்புமா அந்த நாட்டை நெடுங்காலம் ஆட்சி பண்ணா தயாளன். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுக்கு கிடைச்சே தீரும். கடவுள் அதை சரியான நேரத்துல உங்ககிட்ட கட்டாயம் கொண்டு வந்து சேர்ப்பாருங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை பத்தின உங்களோட கருத்துக்களை என்னோட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.